سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاذكروني أذكركم واشكروا لي ولا تكفرون. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ذكر الأنبياء عبادة، ذكر الأولياء كفارة. صدق رسوله النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் முஸ்லிமாக மோமினாக படைத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான உம்மத்திலாக்கி அல்லாஹுவையும் ரசூலையும் ஞாபகப்படுத்தக்கூடிய கலபத், நம்முடைய அசல் கலபத், நமக்கு இருக்கக்கூடிய அசல் எப்பொழுதும் மறந்து கொண்டே இருப்பது. அதற்காக அல்லாஹு தாலா நம்மை நினைவுபடுத்துவதற்காக அவனுடைய நேசரை உண்டாக்கி இருக்கிறான். அவர்களுடைய சபையிலே அவர்களுடைய மக்காமிலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறான். நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளா வந்து நிறுத்தணும். ஹயாத்தை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான், இல்மை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான், பார்வையை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான், கேள்வியை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான், கூவத்தை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான், நாட்டத்தை கொடுத்து கொண்டு வந்து நிறுத்தினான். இந்த லைலத்துல் கத்ர் என்பது நீங்கள் எல்லாம் அறிஞ்ச விஷயம்தான். 21, 23, 25, 27, 29. அல்லாஹ் எவ்வளோ இறக்கவாதங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். சும்மா சாதாரண எல்லா மகளுக்கும் உள்ளது. தஃபிர்ரு இல்லல்லான்னு சொல்கிறான் அல்லாஹ். எல்லாரும் அஞ்சாவது படிச்சிருப்போம், ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருப்போம். யாராவது ஓட்டப்பந்தயம் ஓடாமல் இருந்திருப்போமா? எல்லாரும் ஏதாவது ஒரு சூழ்நிலையாவது தன்னுடைய பள்ளியில் உள்ள பிடி வாசியாரோட அல்லது சக மாணவர்களோட நண்பர்களோட கொஞ்ச நேரம் ஓடி பார்ப்போம், யார் முந்துவான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டப்பந்தயம் ஓடிருப்போம். அதனால என்னுடைய மகளுக்கு யாரை பார்த்தாலும் அந்த கேள்வியை கேட்கக்கூடாது என்பதற்காக எல்லாரையும் ஓட வச்சுட்டான். ஒரு ஆளும் பாக்கி கிடையாது, எல்லாரும் ஓட வச்சுட்டான். எல்லாரும் ஓடி இருப்போம் சின்ன வயசுல. ஓடினது உண்மைதான். போட்டியில ஓடணுமா?
உண்மையான ஓட்டப்பந்தய போட்டியில ஓடணுமா, அதுல நம்ம எத்தனாவது நம்பர் வந்திருக்கிறோம், அதுதான் இப்ப முக்கியம். ஓட்டப்பந்தயம் ஓடும் போது என்ன செய்வாங்க? 1 2 3 அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிச்சிடணும். 21 23 25 சொன்ன உடனே ஓட ஆரம்பிச்சிருக்கணும். நம்ம இன்னும் நின்றுட்டு இருக்கிறோம். அதனால தான் இன்னும் அறியவில்லை. தேடுங்கள்னா என்ன அர்த்தம்? கையில் இருக்கிறத தேட முடியுமா? நம்ம கையில் இருக்கிறதுன்னு சொன்னா நம்ம இது இருக்குது, எதுக்காக நம்ம தேடணும்? எது நம்ம இடத்துல இல்லையோ, காணாம போச்சோ, எதை நாம் தவற விட்டோமோ, எதை தவற விட்டோம்? அல்லாஹ் நம் கூட இருக்கிறான் என்ற உணர்வை தவற விட்டு விட்டோம், மறந்து விட்டோம். குழந்தை புள்ள மைக்கை தள்ளுனோன்னு சடாந்து போய் பிடிச்சாங்க. காரணம், பிடிக்கிறதுக்கு ஆள் இருக்குங்கிற தைரியம் அந்த பிள்ளைக்கு இருக்கு. ஆனா நமக்கு அந்த யக்கீன் இல்லை. அல்லாஹ் நம்மை அவனுடைய சிந்தனையில கொண்டு வருவதற்கு உதவி செய்வான் என்று அவனிடத்துல உதவி தரக்கூடிய தன்மை இல்லை. அதுக்கு ரூணி அதுக்கு இருக்கும். அந்த வாயத்தை சொல்றேன் நான். தாயை நினைக்கிறோம், தகப்பனை நினைக்கிறோம், சகோதரனை நினைக்கிறோம், எல்லாரையும் நினைக்கிறோம். நினைச்ச உடனே அவங்களுடைய சூரத்து வருது. அல்லாஹ் சொல்றான், ஃபதுகுரூனி, என்னை நினைவு கூறுங்கள். அல்லாஹ்வை எப்படி நினைவு கூறுவது? நீ நினைவு கூர்ந்தால் நான் உன்னை நினைவு கூறுவேன். நீ எப்படி என்னை நினைவு கூறுகின்றாயோ அதே போல் நான் உன்னை நினைவு கூறுவேன். நான் உன்னை எப்படி நினைவு கூறுவேன் என்பதற்கு நான் ஒரு உதாரணம் சொல்லவா? நான் நபி அவர்களை நினைவு கூறுகின்றேன். இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு, நபி அவர்களை நினைவு கூறுகின்றேன், கியாமத் வரை நினைவு கூறுகின்றேன் அந்த ஆயத்தின் மூலமாக. அப்படி என்றால் என்னுடைய நபி என்னை எப்படி நினைவு கூர்ந்திருப்பார்கள்? அவர்களுடைய நினைவு கூறுகளுக்கும் நம்முடைய நினைவு கூறுகளுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. அதோட விட்டுட்டானா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நீங்களும் சொல்லுங்க, நம்மளையும் நினைவு கூர்ந்தார்கள் அந்த நேரத்துல. அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த அந்த நேரத்துல இன்னல்லாஹ் வ மலாயிகத்துஹு, மலக்குமார்களையும் நினைவு கூர்ந்தார்கள், அல்லாஹ்வையும் நினைவு கூர்ந்தார்கள். நம்மையும் நினைவு கூர்ந்ததால் தான் அல்லாஹ் அதையும் சேர்த்து சொன்னான். யா அய்யுஹல்லதீன ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா, நீங்களும் சொல்லுங்கன்னு ஏன் சொன்னா? நம்மள நினைச்சிருக்கிறாங்க எல்லா நேரத்திலையும். இது சாதாரணமா உள்ளது. ஒரு பூ இருக்கு, அழகா ஆலிம்கள் அழகா சொன்னாங்க. நான் ஒரு பூ இருக்கு, மலர்ந்திருந்தால் தான் மனம் வரும், மலர்ந்திருந்தா தான் அதனுடைய வாசம் வரும். மனசும் கொஞ்சம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும். அப்பதான் அல்லாஹ்வுடைய சிந்தனை என்பது அதிலேயே தரிப்பட்டு இருக்கும்.
ஏர்போர்ட்டுக்கு போகணும்னு 5 மணிக்கு ஒருத்தர் சொன்னார் தன் டிரைவர்கிட்ட. 5 மணிக்கு ஃப்ளைட்டு, 3 மணிக்கு நான் ஏர்போர்ட்டில் இருக்கணும், 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துரு அப்படின்ட்டாரு. 2:30 மணிக்கு வந்து நிற்கிறாரு அவர். என்ன செய்வார்? பஸ்ஸா, டவுன் பஸ்ஸா, ஃப்ளைட்டாக இருக்குது. அதனால் பதறிட்டார். என்னப்பா இப்படி செஞ்சிருக்கிற, நான் வேகமாக கொண்டு போய் ஏர்போர்ட்டில் சேர்த்துட்றேன், நீங்கள் வண்டியில் ஏறுங்கன்ட்டார் டிரைவர். ஏறிட்டாங்க. போயிட்டு இருக்கிற வழியில் பஞ்சரா போயிடுச்சு வண்டி. முதல் இதை லேட்டாகிட்டாரு, அரை மணி நேரம். ரெண்டாவது இது பஞ்சரா போயிடுச்சு வண்டி. என்ன இப்படியா செஞ்சுவிட்டியே, நான் வெளிநாடு போக வேண்டியவன நிற்க வச்சுவிட்டியே அப்படின்னு இப்போ சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தன் பைக்கில் வந்தான். என்ன பஞ்சர் ஆகிடுச்சு? ஆமாம், நான் ஏர்போர்ட்டு தான் வரேன், நீங்களும் வாங்க. ஒரு பொட்டி தலையில் ஒரு பொட்டி கையில் கொண்டு போய் ஏர்போர்ட்டில் சேர்த்தாச்சு. ஏர்போர்ட்டில் கொண்டு போய் சேர்த்தாச்சு. கொஞ்சம் கலகலப்பாக இருக்கட்டும்னு சொல்கிறேன், இரவு முழுக்க பேசணும்ல. காரணத்தோட அல்லாஹ் அதனுடைய ஜாயிண்டை கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுப்போம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். ஏன்னா அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஃப்ளைட்டில் போய் உக்காந்தோன்னு நினச்சாரு. என்ன மோசம் பண்ணிட்டான் அந்த டிரைவரு, அரை மணி நேரம் லேட்டாக வந்து பஞ்சராக்கி அல்லாவா கொண்டு வந்து விட்டான். ஒருத்தவனை பைக்கில் கொண்டு வந்து சேர்த்துட்டேன், நான் வந்து சலாமத்தாக உட்காந்துட்டேன் அப்படின்ட்டு ஃப்ளைட்டு பறந்துக்கிட்டு இருந்துச்சான். பைலட்டு சொன்னாராம், இன்ஜினு கோளாறு ஆயிடுச்சு, எல்லாரும் பாராசூட்டை மாட்டிக்கிங்க, எந்த நேரம் எது நடக்கும்னு தெரியாது அப்படின்னாராம். அல்லாஹ் அந்த டிரைவரை அனுப்பி என்னை தடுத்தான், பஞ்சராக்கி தடுத்தான். ஒரு சைத்தான் பைக் எடுத்துட்டு வந்து எனக்கு இழுத்து விட்டான் மைத்து வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி நம்முடைய நப்சு எது ஹைரா இருக்குதோ, நம்முடைய வெளிப்பார்வைக்கு எது சரியானதாக தெரிகின்றதோ அதுதான் நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சர் ஒன்றா ஏற்றுக்கிறதே கிடையாது, அதனுடைய பக்குவம் நமக்கு வர்றதே இல்லை. அதுக்காக தான் அந்த உதாரணத்தை சொன்னேன். கணக்கு வாத்தியார் ஹெட்மாஸ்டர், பள்ளிக்கூடத்துடைய ஹெட்மாஸ்டர் கணக்கு வாத்தியார் தமிழ் வாத்தியாரை கூப்பிட்டாரு, இங்கே வாங்க அப்படின்னு. என்னங்க இந்த போட்டிருக்கான் பாருங்க ஒருத்தவன் கணக்கு என்ன போட்டிருக்கான், ஒரு மாதம் 10 நாள் தார் சாலை போட்டால் ஒரு மாதம் ஆகும். 10 பேர் சேர்ந்து தார் சாலை போட்டால் ஒரு மாதம் ஆகும். 15 பேர் சேர்ந்து போட்டால் எவ்வளோ நாள் ஆகும்னு கேள்வி. அதுக்கு மாணவன் எழுதியிருக்கிறான், போட்ட சாலையை திருப்பியே போடணும், இது வேஸ்ட் கணக்கு அப்படின்ட்டான். அது மாதிரி நாம தேடி விட்டோம் லைலத்துல் கத்ர், எதுக்காக மறுபடியும் உட்கார்ந்து இருக்கணும் அப்படிங்கிற நினைப்பு வந்துருக்கு நமக்கு. அப்ப தமிழ் ஆசிரியர் சொன்னாரு, இதை சொல்றீங்க நீங்க, இது ஒரு பெரிய கதைண்டு. என் தமிழ் மாணவன் எழுதிருக்கான் பாருங்க, காந்தி ஜெயந்தியை பத்தி 5 வரிகளில் எழுதுன்னு கேள்வி. காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, என்ன நிலக்கடலையை சாப்பிட்டாரு, ரெண்டாச்சா, உடம்பு மெல்லிசா ஒரே ஒரு ஆடை தான் அணிந்திருப்பாரு, 3. கடைசியில் சுட்டு கொல்லப்பட்டார், 4. அஞ்சாவதா என்ன எழுதுறதுன்னு தெரியல அவனுக்கு. அவன் படிச்சிருக்கிறான், அவன் காந்தியுடைய மனைவி பேரு இது தாண்டு, ஆனா ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. கடைசியில எழுதுனான், சாவது வரைக்கும் ஜெயந்தி யாருன்னு சொல்லாமலே செத்துட்டாரு அப்படின்ட்டான். அதனால லைலத்துல் கத்ரை எப்படி அடையிறது, அதுல என்ன பலன் இருக்கு அப்படிங்கறது நமக்கு என்ன வழங்கல. எப்போ அறியும்? யார் லைலத்துல் கத்ரை முழுமையாக பெற்றுக்கொண்டார்களோ, யார் அதை அடைந்து கொண்டார்களோ அவர்களுடைய சுகபத்துல அவர்கள் கூட அதை அனுபவிக்கும் போதுதான் அது நமக்கு கிடைக்கும். என்ன நமக்கு சிரிக்க மட்டும் தெரியாது, கடைக்கிலேண்டு அழுவோம் தெரியுங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் சிரிப்பு போட்டேன். அழுவுறதுக்கு நம்ம தயாரா இருக்கணும். 21ல கிடைக்கல, தேடி கிடைக்காததுனால தான் 27 வரைக்கும் வந்து உட்காந்து கிடக்குறோம். கிடைச்சிச்சின்னு சொன்னா கிளம்பி போயிருப்போம், யாரும் ஒருத்தவங்க கூட உட்காந்து கிடக்க மாட்டோம். நம்ம தான் கிடைச்சிருச்சே, தேடின பொருள் போயிருப்போம். 21லயும் கிடைக்கல, 23லயும் கிடைக்கல, 25லயும் கிடைக்கல, 27லயாவது கிடைக்கிட்டோம் அப்படின்ட்டு உட்காந்து கிடக்குறோம். எப்படி கிடைக்கும்? எங்க தொலைச்சோமோ அங்கதான் தேடணும். எங்க தொலைச்சோம்? ஏதாவது ஒன்று நம் கையில் இருக்கிறது என்ற ஞாபகம் இருந்தால் தானே வெளியில தொலைக்க முடியும். அல்லாஹ்வை விட்டு தொலைச்சது அல்லாஹ்வுக்குள்ளார எங்க தேடுவீங்க? வெளியே போய் தேட முடியுமா? அவனுடைய பார்வை விட்டும் நான் வந்தானே இல்லை. நீ எங்க துரத்துனாலும் நான் உன்னுடைய இதுல உள்ளார்தான் உட்கார்ந்து இருக்கணும். அடிச்சு துரத்துனாலும் நான் உள்ளார்தான் இருக்கணும். உன்னை விட்டு நான் எங்கேயெல்லாம் போக முடியும்? உன்னை அடைஞ்சுக்கிட்டா தான் லைலத்துல் கதிரை அடைய முடியும். அந்த கதிரை என்ன வெளியிலயா இருக்கு? ஒண்ணு உள்ளதான் இருக்கு. நீ என் கூட இருக்கிறங்கிற உணர்வை அதிகமாக்கி கூடிய அல்லாஹ் என்பதாக சஜ்ஜாதா நாயகம் அவர்கள் பொருட்டு துவா செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.